அண்மையில் கந்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டு இருக்கும்போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறுன்னு கேட்குறீங்க சொல்லி பாருங்களேன் அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை யூ கேனாட் கால் தி ஆண்டர்பல் ப்ரைம் மினிஸ்டர் ஆஃப் இ இஸ் ஸே யூ கே நாட் கால் த ஜீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஆல் ஸ்டேட் பை யஸ் நேம் யூ கே நாட் ரெடிக்யூல் தம் பிகாஸ் த பீப்புள் உங்கள் தலையை எடுத்துருவோம் நாங்கள் ஐயா எடுக்கிறத எடுத்துறீங்க நம்பர் பொட்டு கல்யாண நகர் குட்டி வகத்தான் வீடு அங்க வந்து எடுங்க நான் ரோடு எடுத்துருக்கேன் தலை வேற துண்டா போய் கிடக்கும் வீட்டுக்கு வாங்க யான ஒரு ஒருவர் ஒரு மீனவ சகோதரர் கூட மரணம் அடையவில்லை இந்த பன்னிரெண்டு கால ஆட்சியில டாடாய் து யூ ஹாவ் ஆரிவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் தேயிஸ்டு கேஸ்டு தேவி என் வாழ்க்கை பயணம் சாதாரண ஒரு பயணம் கிடையாது உழைப்பால் உயர்ந்தவன் நான் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் தரத்திற்கும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டவன் தரக்குறைவாக யாரையும் பேசியது கிடையாது பேசவும் தெரியாது பேசினாலும் புரியாது பிறர் சொல்ல வேண்டும் அது கெட்ட வார்த்தை அந்த அளவிலே வளர்ந்தவன் நான் ஆனால் இன்று இந்த சோசியல் மீடியா காலகத்தில் நான் பார்ப்பது அரசியல் தலைவர்கள் என்று அழைத்துக் கூட பீ போடுகின்ற அளவிலே பேசுவதை காணும் போது உண்மையிலே வருத்தம் அடைகிறது மருத்துவமடைகிறேன் இது எங்கு வரப்போகிறார் சரத்குமார் என்று பத்திரிகை சௌதிகள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம் சிறப்பாக சிலரை பற்றி முக்கியமாக ஒருவரை பற்றி பேச இருக்கின்றேன் இது எதுக்காக சொல்லணும்னா இன்று நாம் உதாரண புருஷனாக இருக்க வேண்டும் உதாரண புருஷன் என்று சொல்லும்போது உங்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் எப்படி அவர்களை வழிநடத்த போகிறீர்கள் என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் அது நடிகராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும் தொழில் முனைவராக இருக்கட்டும் வேறெங்கோ பணிபுரிவராக இருக்கட்டும் விவசாயியாக இருக்கட்டும் நெசவாளராக இருக்கட்டும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் உங்களின் பண்புகள் என்ன நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கவனிப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள் அவங்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்காக நீங்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும் பல கூட்டணிகள் அமையலாம் நாம் இந்த பிரச்சாரத்தில் முன்வைக்க வேண்டியது என்னவென்று சொன்னால் உலகத்திலேயே இன்று இந்தியாவின் புகழை உயர்த்தியிருப்பவர் யார் நல்லா சொல்லுங்க மோடிஜி அவர்கள் நமது நாடு பொருளாதாரத்தில் நான்காவது இடத்தில் இருக்கிறது அந்த பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்தில் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார் அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதிலும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு கேட்கறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிடுமா சிங்கம் வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும்தான் சிங்க வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமாக இருக்கக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமாக இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமாக இருக்கக்கூடாது இது எதுக்காக சொல்றேன்னா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன் அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார் அவர் அவர் வந்து மாமா அங்கு கூப்பிடுவாங்க நீ என்ன கூப்பிடுங்க அங்கிள் கூப்பிடுங்க தாத்தான்னு கொடுங்க என்ன வேணால் கூட கவலைப்படல ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறது யூ கே நாட் கால் தி ஆண்டர் பல் ப்ரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ் நேம் யூ கே நாட் கால் தீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஆல் ஸ்டேட் பை இஸ் நேம் யூ கே நாட் ரெடிக்யூல் தம் பிகாஸ் த பீப்புள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நாடம் இல்லை ஒரு தடவை ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக் உங்க தலையை எடுத்துருவோம் நாங்கள் நான் சொன்னேன் ஐயா எடுக்கிறதா எடுத்துறீங்க நம்பர் டூ கல்யாண நகர் கொட்டி வாங்க தான் வீடு அங்கே வந்து எடுங்க ஏன்னா ரோட்டில் எடுத்துருக்கேன் தலை வேறு துண்டா போய் கிடக்கும் வீட்டுக்கு வாங்க யானை இது சாதாரணவன் கிடையாது நான் நானும் பலரை சந்தித்து வந்த வந்தார் கல்லூரியில் படிச்சிருக்கேன் கல்லூரி ரவுடிசத்தை பார்த்துருக்கேன் எல்லாம் பார்த்துருக்கேன் ஆனால் தரம் இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் உண்மை இருக்க வேண்டும் வி ஆர் ஆல் பாப்புலர் பீப்புள் வென் வி ஸ்பீக் வி ஷுட் ஸ்பீக் த ட்ரூத் நீட்டை பற்றி சொல்கிறீர்கள் நீட்டு வேண்டான்றீங்க வேண்டாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க நீட்டால் பயனளிக்க பயனாளிகள் இல்லையா நீட்டை கொண்டு வந்தது யார் திராவிட முன்னேற்ற கழகம் தெரியாதா நீட்டை கொண்டு வரும்போது ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும் தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும் இங்கு காவல்துறை நண்பர்கள் பார்க்குறேன் அவங்க பிசிக்கல் டெஸ்ட் இல்லாமல் எந்த ஒரு பரீட்சையும் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா அமர்த்தலாமா பணி சிறப்பாக இருக்குமா ஐஏஎஸ் படித்தவர் வந்து படித்து முடிச்சிட்டு அட்மினிஸ்ட்ரேஷனை கற்றுக்கிட்டு வந்து உட்கார வந்து ஐஏஎஸ் ஆக முடியும் இல்லை அவர் பாஸ் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா பரிசு எழுத வேண்டாம்னு சொல்ல முடியுமா அதே மாதிரி தாங்க நீட்டு ஒரு உயிரை பாதுகாக்க செல்பவரை உயிர் காக்கின்ற ஒரு மருத்துவரை அந்த மருத்துவர் அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்று பரீட்சை எழுதுகிற சொல்லியிருக்கிறார்கள் ஆறு லட்சத்தில் துவங்கி இன்று இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல் சாதாரண பாஸ் போய் எம்பிபிஎஸ் போலாம் என்பதை வேண்டாம் என்று எதற்காக சொல்கிறீர்கள் சொல்லுங்க எனக்கு யாரால்தான் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் அது தேவை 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 தகுதி இருப்பவர்கள் தான் அந்த பணிக்கு செல்ல முடியும் வேலை தெரிஞ்சு தான் மெக்கானிக்காக இருக்க முடியும் ட்ரெயின் ஓட்ட தெரிஞ்சுன்னா ட்ரெயின் ஓட்டணும் பஸ் ஓட்டணும் போய் ட்ரெயின் ஓட்ட சொல்லக்கூடாது இல்லைங்க பாவங்க ஓட்டுட்டோம் அதுக்கெல்லாம் பரிச்சு வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது ஒன்றுன்னு சொல்லியிருக்கார் எதை கேட்டாலும் ஃபாசிசம் அரசு ஃபாசிசம் அரசுன்றார் ஐ நோ பதர் மை டியர் ஃப்ரெண்ட் விஜய் நோஸ் மீனிங் ஆஃப் ஃபாசிசம் பெனிட்டோ முசலி மொசோலினி ஹிட்லர் இவங்கெல்லாம் கடைப்பிடித்தது ஃபாசிசம் அது படிச்சிருப்பார் நினைக்கிறேன் தெரியல பேசுகிறார் அவர் அது துன்புறுத்துபவர்கள் இனப்படுகொலை செய்பவர்கள் பிறரை துன்புறுத்தி வாழ இயலாமல் செய்பவர்கள் தான் ஸ்ட்ராங் ரைட்டிஸ்ட் வலதுசாரிகள் ஆனால் அப்படிப்பட்ட ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது உண்மையை பேசுங்க நீங்க துன்புறுத்திட்டு இருக்காங்களா அப்புறம் சொல்றார் இஸ்லாமியருக்கு எதிரியாக இருப்பவர் மோடின்றாங்க அப்ப காஷ்மீரில் இருபத்தி தொகுதி ஜெயிச்சாங்க இல்லையா அங்க இருக்கிற காஷ்மீர் பெண் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு அங்கே இன்னைக்கு வந்து ரக்ஷா பந்தன் மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் துடித்தார்களே அப்ப அவர் மீது நம்பிக்கை இல்லையா துன்புறுத்தி ஏங்க ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டியதால் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் பனிரெண்டு கால ஆட்சியில் எங்கேயாச்சும் நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன் எங்கேயாச்சும் ஒரு மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்களா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க ராமர் கோயிலும் கட்டப்பட்டது மசூதியும் கட்டப்பட்டது டோன்ட் பிளான் ராங் இன்ஃபர்மேஷன் டு த பப்ளிக் நீங்க தான் மதவாத உணர்வை தூண்டிக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்க எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க அந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் போயிருக்குன்னா அபுதாபி செல் அபுதாபி செல்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது அபுதாபி வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இஸ் அ முஸ்லிம் கண்ட்ரி அங்கே பேப்ஸ் மந்திர் நாராயணசாமி பேப்ஸ் மந்திர் ஒரு இந்து கோயிலை யூஏஇல அரபு நாடுகளில அபுதாபியில கூகுள் பண்ணி பாருங்க இப்போ இப்ப தெரியும் பேப்ஸ் மந்திர் கட்டிருக்காங்கன்னா யாரால அப்பொழுது அங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரருக்கு மோடிஜி மீது நம்பிக்கை இருக்கிறது மோடிஜி இஸ்லாமியரை துன்புறுத்துகிறார் என்று தெரிந்தால் அங்கு கோயில் கட்ட கட்டப்பட்டிருப்பாங்களா கேட்கிறேன் விஜய் அவர்களை டோன்ட் பிளான் இன்ஃபர்மேஷன்ஸ் இஸ்லாமியருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் எதிரிகள் அல்ல டூ நாட் த சேம் திங் டைம் டைம் அண்ட் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் என்று சொன்னால் அது உண்மையாகி விடாது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவரும் மோடிஜியின் சிறந்த ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தேவற்ற அந்த காட்சியை மாற்றுவதற்காக முற்படாதீர்கள் விளைவுகளை சந்திக்க வேண்டிய நேரம் வரும்

ஒரு ஒருவர் ஒரு மீனவ சகோதரர் கூட மரணம் அடையவில்லை இந்த பன்னிரெண்டு கால ஆட்சியில் டு ஹேவ் டாட்டா உத்தி உஜய் டு யூ ஹாவ் எட் ஒரு உன்னத தலைவரை இழிவுபடுத்தாதே அதுக்கப்புறம் சொல்கிறாரு கச்சதீவை வீட்டுத்தாருங்கன்றாரு ஐயா கச்சதீவை தாரவாத்தது யார் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாலாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் மண்டாரநாயக அம்மாவோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க அந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு காரணம் அன்று திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி ஆட்சி கலைஞர் குரல் கொடுத்திருந்தால் இது நடக்க கூடாது அன்று கச்சத்தீவு தாரை வாத்து கொடுத்திருக்க மாட்டார்கள் ஆனால் ஒருவரே ஒருவர் அது கொடுக்க கூடாது என்று குரல் கொடுத்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அதில் பிகாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தை சொன்னார் இது கொடுக்கப்படக்கூடாது என்று சொன்னார் வாஜ்பாய் அவர்கள் அதை தடுக்க முயன்றார்கள் கலைஞர் அவர்கள் கொடுக்க முயன்று கொடுத்து விட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து இந்த மண்ணை தாரை கொடுத்து விட்டார்கள் நீங்க உன்னுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்க அதை வந்து இவர்கள் செய்யவில்லை என்று விடாதீர்கள் அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள் ஆக எதையும் தப்பாக சொல்லிவிடாதீங்க தாரை வாய்த்து கொடுத்ததை பற்றி சட்டமன்றத்தில் பல முறை பேசியிருக்கின்றேன் ஆக தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார் அது எதுக்காக சொல்றேன்னா இது போன்று பலரும் தவறான செய்திகளை பரப்ப முயலும் போது வேதனையாக இருக்கிறது ஆக இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இன்று நீங்கள் பார்க்குறீங்க பல கிடங்களில் ஆணவ கொலைகள் நடக்கிறது திடீர் திடீர்னு கொலை சம்பவங்கள் நடக்கிறது இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிட்டது நான் காவல்துறையை குறை கூறவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டனர் தமிழகத்தில் என்பதை உணர வேண்டும் அது போதையின் கொடுமைதான் போதையின் வெளிப்பாடு தான் போதை பொருளின் வெளிப்பாடு தான் இளைஞர்களை தூண்டுகிறது தூண்டுகிறது மக்களை முயற்சி செய்யுங்கள் அன்பு சகோதரர்களை அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்